என் தேடலின் பொருள் நீ, என் பேனாவின் கவிதை நீ, என் எண்ணமும் எழுத்தும் நீ, என் ஏக்கமும் என் தவிப்பும் நீ, என் மனம் தேடும் ஓவியம் நீ. என்று காண்பேனோ உன்னை, உன்னை காணும் நாளை எதிர்பார்த்து.
என்னங்க என்ன ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க, இப்போ காதல் கவிதைலாம் சொல்றீங்க?
இல்லைங்க, இது நான் எழுதின கவிதைங்க. சும்மா உங்ககிட்ட சொல்லி பார்த்தேன்.
ஓ அப்படியா? நான் கூட ட்ராக் மாறுதோன்னு நினைச்சேன்.
ட்ராக்கு மாறதான் செய்யுது. ஏங்க, நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கேன் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு. எப்போங்க உங்களை பார்க்கறது? நீங்கள் நேரில் வர வேணாம், உங்கள் ஃபோட்டோவாவது அனுப்புங்க.
ஏன் என்னை பார்க்கலனா பேச மாட்டீங்களோ?
அப்படிலாம் இல்லைங்க, உங்களை பார்க்கணும்னு தோணுது, அதான்.
என்னை பார்த்தீங்கன்னா நீங்க பேசவே மாட்டீங்க, நான் நல்லாவே இருக்க மாட்டேன்.
அழகாங்க முக்கியம். நீங்கள் எப்படி இருந்தாலும் நான் உங்ககிட்ட பேசுவேங்க.
ஓ அப்படியா? என் ஃபோட்டோ வேணா உங்களுக்கு அனுப்பவா?
என்னங்க இப்படி கேட்குறீங்க? இவ்வளவு நாளாக இதுக்கு தாங்க வெயிட் பண்ணுறேன். அனுப்புங்க.
ஓகே, வாட்ஸ்அப் வாங்க.
ஓகேங்க. ம்.
ஏய், ஏன்டி இப்படி பண்ற? அங்க பாரு, அவன் எவ்வளவு ஃபீல் பண்றான்னு. ரொம்ப ஓவரா தாண்டி போற.
ஆமா, அவன் மட்டும் அவன் மனசுல இருக்க ஆசைய சொல்லாம அப்படி இருக்கலாம். நான் அப்படி இருந்தா என்னடி தப்பு? மொட்டுக்கள் மலர்ந்து பூவாய் பூத்திருக்கும் உன் முகத்தை மறைப்பது ஏனோ சொல்லடி பெண் பூவே.
ஆஹா, பின்றாண்டி. நானா இருந்தா இந்நேரம் அவன் கூட டூயட்டே பாடியிருப்பேன்.
ஏய்
சரி சரி, டென்ஷன் ஆகாத. ம்.
ஹலோ, ஃபோட்டோ சூப்பருங்க.
சூப்பரா? என்னங்க நீங்க என் முகமே தெரியாம சூப்பர்னு சொல்றீங்க?
என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதான் உங்கள் முகத்தை காட்ட பயப்படுறீங்க போல.
அப்படிலாம் இல்லைங்க, உங்களை கஷ்டப்படுத்திருந்தா சாரி.
சாரிலாம் எதுக்குங்க? எனக்குன்னு சொல்லிக்கிற மாதிரி யாரும் இல்லைன்னு என் லைஃப் ஒரு மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. உங்கள் ராங் கால் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். சாப்பிட்டியான்னு ஒரு ஃபார்மாலிட்டி கூட நீங்கள் கேட்டிருக்கலாம். அந்த ஒரு வேர்டு நான் அனாதை இல்லைங்கிற ஃபீலை கொடுத்துச்சுங்க. என் அம்மா கேட்ட மாதிரி இருந்துச்சுங்க. இட்ஸ் ஓகேங்க, ஃபோட்டோஸ்லாம் வேண்டாம். லைஃப் லாங் உங்கள் கூட இப்படி பேசிகிட்டு இருந்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
சரிங்க, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாமா?
விளையாடாதீங்க. நிஜமாவா சொல்றீங்க?
நிஜமா தாங்க சொல்கிறேன்.
எத்தனை மணிக்கு எங்க மீட் பண்ணலாம்?
நாளைக்கு evening five o'clock Valasaravakkam Pillaiyar கோவிலில். உங்களுக்கு ஓகேவா?
என்னங்க நீங்க, எனக்கு டபுள் ஓகேங்க.
சரி, நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம். நான் வச்சிடுறேன்.
கைய புடி, கண்ண பாரு, உள்மூச்ச வாங்கு, நெஞ்சோடு நீ மெதுவா பாடு எதையாவது, பனி போல் நீங்கும் சுமையானது இனிமேலு.
நாளைக்கு வசந்தோட பர்த்டே, அதான் மீட் பண்ணலான்னு சொன்னேன்.
ஓ, எல்லாம் தெரிஞ்சுதான் வச்சிருக்க. நடத்துடி நடத்து.
பிள்ளையாரப்பா, நீ தான் துணையா இருக்கணும். ச்சே, இன்னைக்குன்னு பார்த்து டைமே போக மாட்டேங்குதே. எப்போ வருவானே தெரியலையே கடவுளே. ம், ஆஹா, முத முதல்ல அவங்கள பார்க்க போறோம். எதுவுமே வாங்கலையே, என்ன பண்ணலாம்? ம், ஆ, பூக்கடை இருக்கு, பூ வாங்கி கொடுக்கலாம்.
ஏய் ஏய் என்ன பாச்சு தம்பி? தம்பி என்ன பாச்சு? ஏய் வாங்கப்பா வாங்கப்பா.
என்னாச்சு?
ஏய் வாப்பா. ஏய் ஏதாவது வண்டி வந்தா பாருப்பா.
ஐயோ, என்னாச்சு அவருக்கு?
அங்கே ஏதாவது வண்டி வந்தா பாருப்பா. ஏய் வாப்பா.
யாராவது ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுங்க. அங்கே ஒரு கார் வந்து நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஆ நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. அண்ணா அண்ணா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
சரி சரி, தூக்கிட்டு வாங்க. அம்மா, உங்கள் ட்ராப் இங்கே தான், ரெண்டு பேரும் இறங்கிங்கம்மா.
ஆ ஆ சரிண்ணே. ஏய் தூக்குப்பா தூக்குப்பா, ஏய் தூக்குப்பா தம்பி.
சரிங்கண்ணா.
வசந்த், வசந்த்,
ஏமா உனக்கு ஒரு தெரிஞ்சுறாமா?
எனக்கு தெரிஞ்சவர் தானா?
சரி போமா, போயிட்டு வண்டியில இருமா, சீக்கிரம் போமா. ஏய் வண்டியில இருப்பா. ஏய் ஒன் ஹவர் போகணுப்பா. அண்ணா தூக்கு தூக்கு, பார்த்து பார்த்து மெதுவா ஏத்து. உள்ள உள்ள மெதுவா மெதுவா மெதுவா. ஆ புடி புடி, தலை புடி. ஏய் காலை பிடிச்சி தூக்கு கொஞ்சம்.
பாத்துண்ணா.
ஆ உள்ள வை மெதுவா.
அண்ணா சீக்கிரம் ஏதாவது பக்கத்துல ஹாஸ்பிட்டல் போங்கண்ணா. வசந்த், வசந்த் எழுந்துரு வசந்த், நான் உன் கவி வந்திருக்கேன் வசந்த். அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணா. வசந்த் எழுந்துரு வசந்த், நான் நான் உன் கவி வந்திருக்கேன் வசந்த். வசந்த் எழுந்துரு வசந்த், எனக்கு பயமா இருக்கு வசந்த். என்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னியே வசந்த், இந்த நிலைமையிலேயே உன்னை பார்ப்பேன். ஐயோ கடவுளே. ஐயோ ஐயோ அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணா, காதுல இருந்து பிளட் வருது. வசந்த் எழுந்துரு வசந்த். வசந்த் எனக்கு பயமா இருக்கு வசந்த். வசந்த் கண்ணை தோற வசந்த். வசந்த் ப்ளீஸ் வசந்த். வசந்த் நான் தான் நான் தான் வசந்த், நான் தான் உன் கவி வசந்த். என்ன தெரியுதா? என்னை பார்க்கணும்னு சொன்னல வசந்த், நான் நான் தான் வசந்த் உன் கவி.
கவி,
வசந்த் நான் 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 தான் வசந்த் கவி.
அழாதீங்க கவி. கவி, எனக்கு ஒரு கவிதை தோணுது, சொல்லவா? காதலே, உன் முகத்தை காண காலங்கள் நேரங்கள் கடந்து காத்திருந்த எனக்கு கன நேரம் மட்டுமே காண வரம் கிடைத்துள்ளது. காலமெல்லாம் உன் தோளில் சாய்ந்து மார்பில் புதைந்து வாழ யாசித்தேன். விதி கொண்டு உன் மடியில் மலர முனைத்தேன். பரவாயில்லை, இறுதி மூச்சிலாவது உன் சுவாசத்தை என் நாசி சுவாசிக்க, என் மரணம் உன் மடியில் மாள. மனம் கசந்தது, மனம் நிறைந்தது.
வசந்த், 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 வசந்த்.
என் தேடலின் பொருள் நீ, என் பேனாவின் கவிதை நீ, என் எண்ணமும் எழுத்தும் நீ, என் ஏக்கமும் என் தவிப்பும் நீ. என்று காண்பேனோ உன்னை.
நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம் மீட் பண்ணலாம் மீட் பண்ணலாம் மீட் பண்ணலாம் மீட் பண்ணலாம்.
நான் அனாதை இல்லைங்கிற ஃபீலை கொடுத்துச்சுங்க. என் அம்மா கேட்ட மாதிரி இருந்துச்சுங்க. மனம் கசந்தது, மனம் நிறைந்தது.